அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் அண்ணன் வேல்முருகன் மேடையில அவங்க நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் பேசியிருக்காங்க. அதுல சில வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணி, நடிகர் விஜய் சார்ந்து பேசி அந்த வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணி அவங்க தொண்டர்கள் அதை வீடியோவா வெளியிட்டு வைரலாக்கி, வேல்முருகன் இளைய தளபதி விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்ல அவர் மீது நாங்க வந்து போக்சோ வழக்கு வரைக்கும் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல் கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு வந்து வார்னிங் பண்ணியிருக்கிறாங்க. கண்டனத்தை வந்து தொடர்ச்சியாக அவங்க கட்சியில் இருக்க தொண்டர்கள்லாம் வந்து பதிவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படி வந்து அண்ணன் வேல்முருகன் என்ன பேசியிருப்பாங்க? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து பெண்களை தவறா பேசியதாக எந்த ஒரு வரலாறுமே கிடையாது. தனிப்பட்ட விடயங்கள் வேணா இருக்கலாம், அவருடைய மனைவி சார்ந்த விடயங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுப்படையாக அவர் பேசும் பொழுது தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் மக்கள், தமிழ் மொழி இந்த மாதிரிதானே அண்ணன் பேசுவாங்க. சட்டசபையில கூட பாத்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட டிஎம்கே கொண்டு வரக்கூடிய நிறைய விடயங்களுக்கு வந்து அண்ணன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சட்டமன்றத்துல மக்களுக்காக வந்து அண்ணன் வேல்முருகன் பேசியிருக்காங்க. ஈழத்தமிழர்களுக்காக அவங்க பேசுறாங்க. தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் குறித்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. பொது வெளியில அப்படியே வந்து போக்சோ வழக்கு பதிகிற அளவுக்கு அண்ணன் என்ன பேசுறாங்க அப்படின்னு வீடியோ போய் பார்த்தோம் அப்படின்னா, அது அண்ணன் வேல்முருகன் பேசுனதுல எல்லாமே கரெக்ட் தான். கடைசியா பேசின அந்த வார்த்தை என்பது முற்றிலும் தவிர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு அரசியல் கட்சி தலைவனாக பொது மேடையில அண்ணன் வேல்முருகன் ஒரு பச்சை தமிழனாக அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தி இருக்க கூடாது. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியா வந்து இந்த 2 கிராம் மோதிரத்துக்காக பெற்றோர்களே வந்து பிள்ளைங்களை கூட்டு வர்றதுக்கு பதிலாக கூட்டி கொடுத்து பொழைப்பு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது உண்மையிலே பெண்கள் சார்பாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த பிள்ளைங்க வந்து எந்த மொழி, எந்த ஜாதி, எந்த அரசியல் கட்சி இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க, இதையெல்லாம் தாண்டி இந்த பிள்ளைங்க வந்து நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம தமிழகத்தை சார்ந்த குழந்தைங்க. அவங்கள வந்து நம்ம பிள்ளைங்களே வந்து நாம வந்து இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவோமா? இதை வந்து அண்ணன் வேல்முருகன் நிச்சயமாக தவிர்த்திருக்க வேண்டும். பொது மேடையில இப்படி பேசவே கூடாது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுனதுல எந்த ஒரு விஷயமும் தவறான விஷயம் கிடையாது. விஜய் நடத்திய இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில ஒரு மாணவியோட தோள் மீது மேடையில அவர் கையை போடுறாரு. போடும்போது அந்த குழந்தை வந்து என்ன பண்றான்னா எடுத்து கையை கீழே போடுறார். இது வந்து அவருக்கு தர்ம சங்கடமா போயிடுச்சு. யாருக்கு? விஜய்க்கு. அதற்கு பிறகாவது அவர் என்ன பண்ணிருக்கணும், உஷாராக அந்த பிள்ளைங்களை தொடாம தள்ளி நின்று போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கணும். அது அப்படியும் பண்ணாம இப்ப உள்ள நிகழ்ச்சியில நீங்க பாருங்களேன், அவரு வாலண்டரியா போயிட்டு கையை பிடிக்கிறாரு, தோள் மேல கையை போடுறாரு, பக்கத்துல இழுத்து வச்சு போட்டோ எடுக்கிறாரு. இதுவே வந்து ஒரு தவறான விஷயம். பெற்றோர்கள் முன்னாடி இந்த மாதிரி பண்றாரு, பெற்றோர்களும் வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாதுங்க எது நல்லது எது கெட்டதுன்னு. இந்த குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாது. பெற்றோர்கள் சொல்லி தரணும். அவங்களும் வந்து சொல்லி தராம விஜய வந்து காமராஜர், அப்துல் கலாம்னு மேடையில நின்று அளந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படின்றப்ப நாம என்ன பண்ண முடியும்? இந்த மாணவிகளுடைய சொந்தக்காரங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா, விஜயை கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களே முகம் சுளிப்பாங்களா, சுளிக்க மாட்டாங்களா? அப்ப தமிழக மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க? அப்ப இந்த பிள்ளைங்களுடைய பார்வை, இந்த பெற்றோர்களுடைய சமூக பார்வை எப்படி இருக்குது? எந்த அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா எல்லா பெண்களுடைய ஓட்டும் உங்களுக்கு நிச்சயமாக விழும், அதுல வந்து சந்தேகம் இல்லை. ஆனால் அவருடைய வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவரும் ஒரு சாதாரண மனிதர் தான். ஒரு கூத்தாடிய ஒரு நடிகரை இப்படி தலைமலை தூக்கி வச்சுக்கிட்டு பெற்ற பிள்ளைகளை அவரோட வந்து கட்டிப்பிடிக்க அனுமதிப்பதும் முத்தம் கொடுக்க அனுமதிப்பதும் என்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அதைத்தான் வந்து அண்ணன் வேல்முருகன் ரொம்ப கிளியரா வந்து பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்ன மாதிரி இதுல வந்து நிறைய அறகுறை வேக்காடுகள்லாம் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் தற்கொலைகள்லாம் என்ன பண்ணிச்சுன்னா அந்த வீடியோ வைரல் ஆக்கி அவர் மன்னிப்பு கேட்கணும். அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க தேவையே இல்லை. அண்ணன் வேல்முருகன் மன்னிப்பு கேட்க தேவையே கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை வந்துட்டு அண்ணன் வேல்முருகன் பேசினா மட்டும்தான் பெற்றோர்களுக்கும் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் குறிப்பாக விஜய்க்கும் வந்து கொஞ்சமாவது உரைக்கும். செருப்பால் அடிச்ச மாதிரி அவர் ஸ்டேஜ்ல பேசியிருக்கிறாரு. சோ வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வார்த்தையை வந்து தவிர்த்திருக்கலாம், அது வந்து தவறு. அது அந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது. இனிமேல் பட்டு வரக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நடிகர் விஜய் வந்து பிள்ளைங்களை தொடாம, அந்த பிள்ளைங்களை விருப்பப்பட்டாலும் அது வந்து மேடை நாகரிகம் அப்படின்ற ஒரு விடயம் இருக்குது. நீங்க லைவ்ல வந்து நிகழ்ச்சியை வந்து கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு விடயம் வந்து நடப்பதற்கு விஜய் வந்து அனுமதிக்க கூடாது. பெற்றோர்களுக்கு இது புரியணும். இது குறிப்பாக பிக் பாஸ் நீங்க எடுத்துக்கோங்க, விஜய் டிவி நடத்தக்கூடிய பிக் பாஸ் செக்ஸ் அது மட்டும்தாங்க நேரடியாக காமிக்கல, மீதி எல்லாத்தையுமே அதுல காமிச்சுட்டாங்க. அப்படி தமிழ் மக்களுக்காக தீ குளிப்பேன் தீ குளிப்பேன் என்று சொல்லக்கூடிய நடிகர் கமலஹாசன் வந்து தொகுத்து வழங்குனதுதான் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு விஷயம். அது தமிழ் மக்களுடைய கலாச்சாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், தமிழ் மொழியோட கலாச்சாரம் என்னன்னு தெரிஞ்சும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை கமலஹாசன் தொகுத்து வழங்கினாரு பாருங்க. அப்பவே வந்துட்டு அவர் தமிழ் மொழி மீதும் தமிழ் மக்கள் மீதும் வச்சிருக்கக்கூடிய அக்கறை எல்லாம் நமக்கு நல்லா தெளிவா புரிஞ்சுது. இதை வந்து இப்ப தமிழக மக்கள் மறந்துட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி பாத்தீங்கன்னா சீரியல்கள் முன்னாடி எல்லாம் வந்து சீரியல்கள் எப்படி நடிப்பாங்க, தொடாம விலகி நின்று நடிப்பாங்க. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாதுங்க. கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, எண்ணெய் தேய்ச்சி விடுறது, இப்படி வந்து முழுக்க முழுக்க வந்து சீரியல்கள்ல இப்ப கொண்டு வந்துட்டாங்க. விஜய் சித்ரான்னு ஒரு பொண்ணு பாருங்க, சூசைட் பண்ணா பாருங்க. பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற ஒரு சீரியல்ல அந்த பொண்ணு நடிச்சிட்டு இருந்தா. நடிச்சிட்டு இருக்கும் போது குமரன் ஒரு பையன், அந்த பையன் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரியான காட்சிகளை விஜய் டிவி அமைத்து அதன் மூலமாக டிஆர்பி ஏத்தி அவங்க வருமானத்தை பார்த்துட்டு இந்த பிள்ளை என்ன பண்ணிட்டு அப்பவே சொல்லிட்டு என் வாழ்க்கை முடிய போதுன்னு சொல்லிட்டு அது சொன்ன மாதிரி கடைசி அது சூசைட் பண்ணி அது இறந்துருச்சு. அது சூசைடா கொலையான்றது இன்னைக்கு நமக்கு தெரியல. பட் வந்து அந்த பிள்ளையோட மரணத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சீரியல்கள் மட்டும்தான். அப்படி இன்னைக்கு வந்துட்டு சீரியல்கள் அப்படின்றது வந்துட்டு தமிழக மக்களையும் குறிப்பாக தமிழக பெண்களை, குடும்ப தலைவிகளை கட்டி போட்டு இருக்கிறது. திரைப்படத்துல ஒரு அசிங்கமான காட்சி வருதுன்னா நம்ம வந்து தியேட்டருக்கு போனாதான் பார்க்க முடியும். சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. நம்முடைய வரவேற்பறையில நம்ம தொலைக்காட்சி வச்சிருக்கோம். குடும்பத்தோடு உட்காந்து நம்ம அந்த சீரியலை பார்க்கும் பொழுது அதுல அசிங்கமான காட்சியில கொண்டு வந்தோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கிறவங்க எப்படி அதை வந்து பார்க்க முடியும்? குழந்தைங்க பாக்குறாங்க, முதியவர்கள் பாக்குறாங்க, எப்படி குடும்பமா உட்கார்ந்து நம்ம வந்து அதை பார்க்க முடியும், திரைப்படங்களை பார்க்க முடியும்? அப்ப திரைத்துறையில இருக்கிற மாதிரி சென்சார் விஷயத்த சீரியல்லையும் வந்து இப்ப கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு இந்த தனியார் சேனல்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இயக்குநர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கும் வந்து அண்ணன் வேல்முருகன் ஒரு மேடையை போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிக்கணும், செருப்பாலையும் விளக்க மாத்தாலையும் இந்த தனியார் சேனல்கள் எல்லாம் அடிச்சு விரட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையிலே 100 விழுக்காடு சரியான ஒரு விஷயங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமாக தமிழக மக்கள் கண்டிப்பாக பண்ணணும். உங்களுடைய பிள்ளைங்களுக்காக நீங்க வந்து உங்களுடைய பிள்ளைங்க எதிர்காலத்துக்காக இந்த விஷயத்தை வந்து நீங்க பண்ணணும். அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு சில விடயங்களை வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நானும் தமிழகத்துலதான் இருக்கேன், என்னோட தாய்மொழி தமிழ், நானும் வந்து தமிழ் பெண். அதனால உங்களுடைய கவனம் வந்து முழுக்க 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 டோல்கேட்ல மட்டும் இல்லாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் பக்கம் உங்களுடைய கவனம் வந்து வரணும். இதுதான் தமிழக பெண்களுடைய வேண்டுகோள், கோரிக்கை. ஏன்னா நீங்க வந்துட்டு மருத்துவர் ராமதாஸ் ஐயா ஆரம்பிச்சு அந்த கட்சியில ஆரம்ப காலகட்டத்துல பயணம் பண்ணி மருத்துவர் ராமதாஸ் ஐயா, அன்புமணி ராமதாஸ் ஐயாவோட நீங்க பயணம் பண்ணி இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை வந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அப்ப ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களோட இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன. இன்னைக்கு வரைக்கும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் ஐயாவாக இருந்தாலும் சரி, மது விலக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதற்கான ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட பயணம் பண்ண நீங்க, அந்த கொள்கை கோட்பாடோட இருக்கக்கூடிய நீங்க, தமிழக மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய நீங்க, தமிழக மொழி மீது, கலாச்சாரம் மீது, சித்தாந்தம் மீது அக்கறை இருக்கக்கூடிய நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டோல்கேட்டை அடிச்சு உதைப்பதற்கு பதிலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் இருக்குது. அதுல குறைந்தபட்சம் ஒரு கடையாவது நீங்க அடிச்சு உடைச்சிங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரியே தமிழக பெண்களுடைய தாலியை வந்து நம்ம காப்பாற்றலாம். கலாச்சாரத்தை, மொழியை, சித்தாந்தத்தை, வேதாந்தத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம காப்பாற்றலாம். சோ அப்படி ஒரு விடயத்தை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்க தொண்டர்களோடு சேர்ந்து அண்ணன் வேல்முருகன் செய்ய தயாரா? நீங்க செய்வீங்களா? நீங்க இத இருக்கிற டாஸ்மாக நீங்க மூடிட்டீங்க அப்படின்னாலே தமிழக பெண்களை வந்து காப்பாற்றி விடலாம். ஒருத்தன் கஞ்சா அடிக்கான்னு வச்சுக்கோங்களேங்க, அது அவனோட முடிஞ்சிடும். ஆனால் ஒருத்தன் குடிச்சா அப்படின்னா ஒட்டு மொத்தமாக பரம்பரையை வந்து அது பாதிக்குது. அதனால முதல்ல டாஸ்மாக் பக்கம் நீங்க வந்து கவனத்தை செலுத்துங்க. அதற்கு அடுத்து இப்ப சமீபத்துல டிஎம்கேட ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்தேங்க. அதுல வந்து கறி விருந்து மது பாட்டில் எல்லாம் வச்சிருந்தாங்க. அவங்க எப்படிலாம் வந்து ப்ரொமோட் பண்றாங்க, எப்படிலாம் வந்து வியாபாரத்தை பெருக்கிறாங்க தமிழக அரசுன்றதை நீங்க பாருங்களேன். அப்ப அந்த அந்த கறி விருந்து, அந்த மது பாட்டில் அப்ப குடிச்சிட்டு அவன் ரோட்ல கடந்தானே, இது தமிழ் கலாச்சாரமாங்க, இது அண்ணன் வேல்முருகன் வந்து ஏத்துக்கிறாங்களா அப்படின்றது நம்மளோட கேள்வியாக இருக்குதுங்க. அப்ப டாஸ்மாக் எதிர்த்து ஒரு நாளாவது அண்ணன் வந்து குரல் கொடுக்கணும், டாஸ்மாக்கை வந்து இழுத்து மூடணும். டிஎம்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து தமிழக பெண்களை, நம்முடைய தமிழச்சிகளை வேற்று மொழியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம தமிழச்சிகளை, தமிழ் பெண்களை வந்து அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இதுதான் கலாச்சாரமா? இதை நீங்க கேட்டுட்டு இருப்பீங்களா? இப்படி பேசுறவங்களை வந்து நீங்க கண்டிக்க மாட்டீங்களா? கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட நீங்க சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அப்ப எதிர்த்து நிறைய விடயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கும்பொழுது இந்த விஷயத்தெல்லாம் வந்து அண்ணன் வந்து முன்னெடுக்கணும். இதெல்லாம் வந்து நான் ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. நீங்க சொன்னீங்க பத்திரிகையாளர் சந்திப்புல ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்தார், நான் வந்து எதிர்த்தேன். ஆனா விஜய் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது நான் ஆதரிச்சேன்றீங்க. விஜய்க்கும் அண்ணன் வேல்முருகனுக்கும் எங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு தெரியுங்களா? நடிகர் விஜயோட திரைப்படங்கள்ல பொதுவா நீங்க பாத்துட்டீங்கன்னா சமீபத்துல வரக்கூடிய எல்லா திரைப்படங்கள்லயும் குடிக்கிற மாதிரியான காட்சிகள், தம் அடிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது. இதற்கு வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அண்ணன் வேல்முருகனும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதற்கு பிறகு விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, TVK, தமிழக வெற்றி கழகம். அதற்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்தது நம்மளுடைய அண்ணன் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி TVK. அப்ப இவர் TVKன்னு கொண்டு வந்த உடனே அண்ணன் வேல்முருகன் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நாங்க TVK அப்படின்னு வச்சிருக்கிறோம், சோ நீங்களும் வந்து TVKன்னு வச்சிருக்கீங்க, இதுல வந்து ஓட்டு வந்து பிரிஞ்சிரும் இல்லையா, அதனால வந்துட்டு அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அங்க ஆரம்பிச்ச பிரச்சனை தாங்க இன்னைக்கு பொது மேடையில வந்து நிக்குதுங்க. அப்படி வந்து அண்ணன் வேல்முருகனுக்கும் விஜய்க்கும் வந்து மிகப்பெரிய வாய்க்கா தகராறு இருந்தாலும் கூட விஜய் வந்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுக்கிறாரு, பள்ளி மாணவிகளுக்கு உதவுறாரு. அவர் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சி நடத்தினாலும், யாரோட கூட்டணி வைத்தாலும் சரி, வைக்காவிட்டாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் சரி, நம்முடைய தமிழக பள்ளி மாணவிகளுக்கு விஜய் உதவி செய்யறாரு அப்படின்னா அதை வந்து நாம வரவேற்கலாம். அதில் வந்து நமக்கு விமர்சனம் கிடையாது. அதை அண்ணன் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நடிகர் விஜயை வந்து மாணவர்கள் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க, ஒரு நடிகனை ஒரு கூத்தாடியை போய் அண்ணான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்து அண்ணன் வேல்முருகன் சொல்றாங்க. இப்ப பாருங்களேன், நான் பேசும்போது அண்ணன் தான் சொல்றேன். நான் அண்ணன் வேல்முருகன் சொல்லுவேன், அண்ணன் சீமான் சொல்லுவேன், அண்ணன் அண்ணாமலை, அண்ணன் உதயநிதி, இப்படி வந்து நாம வந்து அண்ணன் தங்கச்சி இப்படிதான் நம்ம பழகிட்டு இருக்கோம். இதுதான் தமிழ் சமூகம், இதுதான் தமிழ் கலாச்சாரம். ஃப்ரெண்டு, தோழன், தோழி, இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம் கிடையாது. அதுல ஆரம்பிக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை என்பது கடைசியாக வந்து தவறான ஒரு சம்பவத்துல போய் முடியும். அதனால மாணவிகளுக்கு, மாணவர்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு மறந்து போன அண்ணன் தங்கை என்ற விஷயத்தை வந்து நாம பதிவு பண்ணணும், ஞாபகப்படுத்தணும். எல்லாத்தையும் அண்ணன் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் தங்கச்சின்னு கூப்பிடுங்க, எல்லாத்தையும் வந்து அம்மா அப்பா நாம கூப்பிடுவோம். வயதானவங்களை ஊர்ல இன்னைக்கும் வந்து ஆத்தா அப்பத்தான்பாங்க, அம்மான்னு சொல்லுவாங்க. சோ இதுதான் வந்து தமிழ் கலாச்சாரம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்து என்ன சொல்லுவாங்க, ஏடிஎம்கே கட்சி மட்டும் இல்லைங்க, தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக அம்மா அம்மான்னு கூப்பிடுவாங்க. வயது வித்தியாசமின்றி கூப்பிடுவாங்க, கட்சி வேறுபாடு இன்றி கூப்பிடுவாங்க. ஜெயலலிதா அம்மாவோட மூத்தவங்க எல்லாம் வந்து அவங்கள அம்மான்னு கூப்பிடுவாங்க. அது ஒரு மரியாதையான ஒரு வார்த்தை, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வார்த்தை அம்மா என்பது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அப்பா என்ற வார்த்தையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் எங்க போனாலும் சரி பிள்ளைங்களை என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்ப அம்மா யாரு ஜெயலலிதா, அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின். அப்ப நீங்க அண்ணன் கூப்பிடுறது தவறு சொன்னீங்கன்னா அப்பா அதற்கு மேல உள்ள ஒரு ஸ்தானம் அது, அது மிகப்பெரிய ஒரு தவறை வந்து உண்டு பண்ணும். அதனால உறவு முறைக்குள்ள இந்த சிக்கலை வந்து கொண்டு வராதீங்க. உறவு முறை என்பது ரொம்ப அழகான ஒரு விஷயம், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் இது. இப்ப ஸ்டாலின் ஐயா வந்து தன் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா அது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடு, அதுல தவறு அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி விஜயை வந்து அண்ணான்னு கூப்பிடுறாங்க, அது வந்து தவறு கிடையவே கிடையாது. ஆனா பொது மேடையில பெற்றோர்கள் முன்னாடி ஒரு பர்சனை வந்துட்டு நம்ம சொந்தக்காரங்க அவங்க கிடையாது, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு பர்சனை நடிகன் என்ற ஒரு விடயத்திற்காக அவரை கட்டி பிடிப்பதும் முத்தம் கொடுப்பதும் பக்கத்துல உரசி நின்றுட்டு போட்டோ எடுக்கிறதெல்லாம் வந்து மிக தவறான ஒரு முன் உதாரணம். மாணவிகளுக்கு இதை வந்து பதிவு பண்ணக்கூடாது என்பதை அண்ணன் வேல்முருகன் அழுத்தம் திருத்தமாக மேடையில சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இதற்கெல்லாம் வந்து அண்ணன் வேல்முருகன் வந்து நிச்சயமாக குரல் கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புறேன். டாஸ்மாக் விஷயத்துல வந்து அண்ணன் கவனம் செலுத்தினாங்க அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில இன்னைக்கு 500 பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 500 பேர் இல்லைங்க, 5 லட்சம் பேர் உங்க கட்சியில வந்து சேருவாங்க. அத்தனையும் பெண்களாக தான் இருக்கக்கூடும். முதல்ல டாஸ்மாக்கு ஒரு முடிவு கட்டுங்க. அதற்கு பிறகு வந்துட்டு நம்முடைய தமிழ் கலாச்சாரம் அதை பற்றி நம்ம பேசலாம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் இந்த டாஸ்மாக்ல தான் மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அண்ணன் வந்து எப்படி சரி பண்ண போறாங்கன்றது நமக்கு தெரியல. மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. டோல்கேட் பக்கம் இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அப்படியே டாஸ்மாக் பக்கம் வந்தாங்க அப்படின்னா தமிழக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நானும் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.